உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு கொங்குநாடு அரசியல் எனும் யூடியூப் சேனலில் இன்று நாம பார்க்க இருப்பது இந்த கொங்கு பகுதியில் தொடர்ந்து அராஜகங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் தென் மாவட்டத்தை சார்ந்த சில அயோக்கியர்களை பற்றி தான். அந்த அயோக்கியர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாதிய அடையாளத்தை தனக்கு பின்னாடி வச்சுக்கிறாங்க. அந்த சாதிய அடையாளத்தை வைத்துக் கொள்ளும் போது அந்த சாதிய அமைப்புக்கே தான் மட்டும்தான் தலைவருங்கிற மாதிரியும் அந்த நல்ல சமூகங்களுக்கெல்லாம் கெட்ட பெயரை உருவாக்குறதும் அவர்களுடைய வேலையா இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்ப இந்த கோவை மாவட்டத்தில் அரங்கேறி இருக்கு. அந்த சம்பவம் என்ன, அதன் பின்னணி என்ன, அதன் முழு தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பா அது யாருக்கிட்ட செஞ்சிருக்காங்க, இல்லை யாரை அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதையும் ஆராய்ந்து பேசுறோம். இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞரான செல்வகுமார். என்னங்க சொல்றீங்க, வழக்கறிஞருக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இங்க வியக்கத்தக்க செய்தியாக இருக்கு. அதுதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட வழக்கறிஞருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களின் நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் நாம இந்த காணொலியின் வாயிலாக காவல்துறை கிட்ட சமர்ப்பிக்கிறோம். சமூக அக்கறை கொண்ட ஒரு வழக்கறிஞர்னு சொன்னீங்க. வழக்கறிஞர்னாவே ஃபீஸ் வாங்குவாங்க. அவங்க யாருக்கிட்ட ஃபீஸ் வாங்குறாங்களோ இல்லை யாரை தன்னுடைய கட்சிக்காரராக எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக வாதாடி அவர்களுக்கான நியாயங்களை பெற்று தருவது அவர்களுடைய பணி. ஆனால் செல்வகுமாருங்கிற வழக்கறிஞர் கொஞ்சம் மாறுபட்ட கருத்தியலை கொண்டவராக இருக்கார். காரணம் என்னன்னா, இப்ப சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியினுடைய முடியும் காலங்களில் ஒரு சட்டம் ஒன்று வந்தது. அதில் அவருக்கு ரொம்ப நல்ல பேரும் கிடைச்சது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வி பயின்றவர்களுக்கு 7.5% மருத்துவ கல்லூரி சேரும் போது அவர்களுக்கான தனி உள்ளிட ஒதுக்கீடு அறிவித்தது ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அந்த தீர்ப்புக்கு இல்ல அந்த ஒரு விஷயத்துல அப்ப இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஆளும் கட்சி அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்தது செல்வகுமார் அவர்கள் முதல் முதலில் பதியப்பட்ட அந்த வழக்கு தான். ஆமா, அந்த வழக்கை முத முதல்ல போட்டது இவர் தான். இவருடைய கண்ணோட்டத்திலிருந்து தான் அந்த வழக்கு ஒரு சட்டமாக தமிழக அரசால் அமல்படுத்தப்பட்டது. அதுக்கான சாட்சிகள் நிறைய மீடியாக்கள்லையும் வெளிவந்தது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பெருசா தெரியல, யாரோ ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அப்படிப்பட்ட வழக்கறிஞர்கிட்டயே பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டத்தை சார்ந்த, குறிப்பாக அந்த சிவகங்கை, விருதுநகர் அந்த பகுதியை சார்ந்த மறவர் அமைப்பை சார்ந்த ஒருத்தர் தமிழ்நாடு தேவர் பேரவை அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறார். அந்த சமூகம் இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தோடு ரொம்பவே, இந்த பகுதியில் வாழக்கூடிய பிரதானமான சமூகமான கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தோடு ரொம்பவே நட்பின் இலக்கணமாய் வாழக்கூடிய சமூகம். குறிப்பாக கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள், ஓ நீங்கள் தேவர் சமூகத்தை சார்ந்தவரான்னு யாரையாவது பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அவங்க உட்பிரிவுகளான அகமுடையர், கள்ளர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ரொம்ப மரியாதை கொடுத்து அவங்களோடு இணக்கமாக இருக்கவே ஆசைப்படுவாங்க. இந்த கொங்கு பகுதி மட்டும் இல்லாமல் இங்கிருந்து வணிகத்துக்காக தென் மாவட்டத்துக்கு சென்றவர்களும் அதே நிலவையில அவங்களோடு பழகுவாங்க. வரலாறு தொட்டு இந்த இரு சமூகத்துக்கான நட்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மறவர் சமூகத்தை சார்ந்த ராணி வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் துப்பாக்கி கவுண்டர். இந்த கொங்கு பகுதியில் பிறந்து ஆங்கிலேய எதிர்ப்புக்காக தென் மாவட்டமான சிவகங்கை சீமை சென்று ராணி வேலுநாச்சியாருக்கு துணையாக இருந்தவர். வேலுநாச்சியாரின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த துப்பாக்கி பிரிவின் தளபதியும் கூட அவர் இருக்கும் வரை மருது சகோதரர்களை ஆங்கிலேயர்களால் நெருங்க முடியவில்லை என்பதும் மறுக்க முடியாத வரலாறு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரலாறுகள் இரு சமூகத்துக்கும் இருக்கு. அதை போலவே தீரன் சின்னமலையின் நம்ம கொங்கு பகுதியை சார்ந்த தீரன் சின்னமலை கவுண்டரனுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்துக்கும் போது கருப்ப சேர்வை எனும் அகமுடையர் வகுப்பை சார்ந்தவராக கருதப்படும் அவருக்கும் ஒரு இணக்கமான நட்பும் அவர் ஒரு தளபதியாகவும் இருந்தார் என்பது வாழ்வியல் வரலாறு.
சமகாலத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு நெருங்கிய நண்பராகவும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இருந்தவர் பழனியை சார்ந்த சின்னப்ப கவுண்டர் அவர்கள். இப்படி பல ஒற்றுமைகள் நிறைந்த இந்த இரு சமூகத்திற்கும் இடையில் நாம இனிவரும் காலங்கள்ல நமக்கான பொது எதிரிகளை சந்திக்கணும். நமக்குள்ள முரண்களை ஏற்படுத்திக்கிறத விட நமக்கான பொது எதிரிகளா நம்மை சாதியவாதிகளாகவும் நம்மை ஒரு தப்பான பார்வையில தான் இவங்க எல்லாருமே இருக்காங்கிற கண்ணோட்டத்திலையும் யாரெல்லாம் நம்மளை அணுகுறாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம ஒண்ணு சேர்ந்து எதிர்க்க வேண்டிய கட்டத்துல இருக்கும்போது நாம நம்ம இளைஞர்களுக்கு படிப்பறிவின் அதிகாரத்தை சுவைப்பது எப்படி அப்படிங்கிறத நாம ஊக்குவிக்க வேண்டிய கட்டத்துல இருக்கும்.
இப்படி இரு சமூகத்துக்கும் நிறைய இணக்கம் இருக்கு. இந்த இணக்கத்தை எல்லாம் கெடுக்கும் வகையில ஒரு தப்பான செயல்களை இந்த குறிப்பிட்ட இந்த நபரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இவர் பேர் ஏதோ முத்தையா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நபருக்கு இதுதான் வேலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த நபர்கிட்ட கருத்து கொண்டு போனவங்க அந்த நபர்கிட்ட தப்பான எண்ணங்களை கொண்டு போயிட்டாங்களா, இல்லை அவர் காசு வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க. அது எது உண்மைங்கிறது காவல்துறை தான் ஆராய்ந்து உண்மையை வெளிக்கொண்டு வரணும். நாங்கள் அதை தான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னா இந்த கொங்கு பகுதிங்கிறது ஒரு யூனிக்கான பகுதி. இது வந்து அமைதி பூங்காவா இருக்கு. பல சமூகங்கள் ஒன்றிணைந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அழகான பகுதி. இந்த பகுதியில இப்படியான செயல்கள் தொடருமேயானால் ஒரு சீனியர் வழக்கறிஞருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களின் நிலைமை என்ன?
சாமானிய மக்கள்லாம் வாழ்றதா இல்லை என்ன செய்யறது, அதை தான் கேட்குறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு பகுதியை சார்ந்த பல வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்து இந்த நபரின் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணியே ஆகணுங்கிறாங்க. காவல்துறை ரொம்ப லேட் பண்றாங்க. பிறகு இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொண்டு வழக்கறிஞர்களுடைய கோபங்களை உணர்ந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க நேற்று. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, உயர் திரு செல்வகுமார் எனும் இந்த சீனியர் வழக்கறிஞர் ஒரு வீட்டில் 12 வருஷமா வாடகைக்கு இருக்கிறாரு. அந்த வீட்டின் உரிமையாளர் சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல என்ன விஷயம் ஆகுதுன்னா, திடீர்னு அந்த வீட்டின் உரிமையாளர் வீட்டை விற்கிறேன்னு சொல்றாங்க. விற்கிறேன்னு சொல்லும்போது கொஞ்ச நாள் கழிச்சு இல்லை நீங்களே வாங்கிக்கிங்க அப்படின்னு திரு செல்வகுமார் அவர்களிடம் அணுகிறாங்க. அப்ப செல்வகுமார் அவர்கள் ஒரு தொகைக்கு கேட்கிறாரு. இல்லை இல்லை இது ரொம்ப கம்மியா இருக்கு, நாங்கள் ஒத்து வர மாட்டோம்னு சொல்றாங்க. சரி பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லி இவரும் விட்டுறாரு. அடுத்து என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இவங்க வந்து வேற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த இல்லை மறவர் சமூகத்தை சார்ந்த சம்வாட் ஒரு சிலரை கொண்டு வந்து குடி வைத்து அவர்களை வந்து நீங்க வந்து அவர்களை குடி வைத்து இவரிடம் வழக்கறிஞரிடம் வம்பெழுப்பதை போல ஒரு சில செயல்களை செய்யறாங்க. அடுத்தது என்ன பண்றாங்க, வீடு பார்க்குறோம், நாங்கள் வீட்டை விற்க போறோம், அதுக்காக வீட்டை பார்க்குறோம்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாம் வீட்டில் இருக்கும்போது எந்த ஒரு முன் தகவலும் கொடுக்காம இவங்க வாக்கில் வீட்டுக்குள்ள வந்து பார்க்கறது. அப்போ ஒரு சாமானியன், வழக்கறிஞரெல்லாம் விட்டுருங்க, ஒரு சாமானியன் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல வாடகைக்கு இருந்தாலும் நம்ம என்ன கேட்போம், எதுக்குங்க இப்படி வந்து பாக்குறீங்க, ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணிட்டு வர வேண்டியதானே, இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்போம் வீட்டின் உரிமையாளரை. உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஓ என்னையவே நீ பேசுறியா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இவர் மேல பதிவு பண்றாங்க. இவர் ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு வழக்கறிஞர். நம்ம அதைத்தான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றோம். இன்னைக்கு பல சமூகத்திலிருந்து பல இளைஞர்கள் அந்த 7.5 தமிழ் வழியில் பயின்றவர்கள் இன்னைக்கும் உள்ளிட ஒதுக்கீட்டால் பல இடங்களில் சென்று மருத்துவக் கல்லூரியை சேர முடிகிறது என்றால், ஒரு சாமானியன் வீட்டில் பிறந்த குழந்தைகளும் சென்று மருத்துவக் கல்லூரியில் இந்த நீட்டை தாண்டியும் போய் சேர முடியுதுன்னா அதுக்கு செல்வகுமார் அவர்களின் பங்கு மிகப்பெரியது. ஸோ அவருக்காக நம்ம குரல் கொடுக்கலனா வேற யாருக்காக குரல் கொடுக்க போறோம்? இந்த காணொலியை சில காவல்துறையினர் பார்ப்போம், மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க பல பேர் பார்ப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே கேள்விதான், உங்க சொந்த பந்தத்துல கூட ஏழ்மை நிலையில இருக்கிற யாராவது தமிழ் வழியில் கல்வி பயின்ற மருத்துவம் பயின்றவர்கள் சென்று இன்னைக்கு வந்து மருத்துவம் பயின்றுட்டு இருக்காங்கன்னா, அதாவது தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் இன்னைக்கு மருத்துவம் பயின்றுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமாக இருப்பவர் செல்வகுமார் அவர்கள். இவருக்கு இப்படி ஒரு பிரச்சனைனா நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாது? அப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, உடனே இவர் கூப்பிட்டு சொல்லும்போது அவங்க வந்து இவர் மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. இவர் ஒண்ணுமே கேட்கலைங்க. இப்ப கூட ரொம்ப ஜென்யூனான மனுஷனா தான் என் கண்ணுக்கு தெரியுது, ரொம்ப ஜென்யூனா இருக்கு. என்ன கேட்கிறாருன்னா, என் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ரிட்டன் ஃபார்மெட்ல மன்னிப்பு கேட்டு நீங்க வந்து வாபஸ் வாங்கிக்கிங்க. அடுத்தது இவரை வந்து கொலை மிரட்டல் விடுறதுக்கு ஒரு குரூப் வருது இந்த இன்பிட்வீன் கேப்ல. ஏய் அறுத்து போட்டு போயிடுவோம் பார்த்துக்க ரோட்டில். அது அந்த கேரக்டர் தான் நம்ம இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருந்த இந்த முத்தையாங்கிற கேரக்டர். அறுத்து போட்டுருவேன் உன்னை என்ன பண்றேன் பாரு. உடனே என்ன ஆகும்? எந்த பகுதியில் வந்து யார் சத்தம் போடுறது? இப்போ நம்ம பகுதியிலிருந்து போய் தென் மாவட்டத்தில் வாழ்கிறோம், நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு உரிய நண்பர்களாக இருக்கக்கூடிய கோணாரையோ தேவரையோ இல்லை நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களிடமோ நம்ம உதவி கேட்போம். அதுதான் யதார்த்தம். அவங்களும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை இந்த வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் ரொம்ப தன்மையானவங்கன்னு சொல்லி நமக்கு ஆதரவாக நிற்பாங்க. அதே போலவே நம்ம பகுதிக்கு வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் நம்மிடம் உதவி கேட்பாங்க. நம்ம வட மாவட்டத்துக்கு போகும்போது பறையர் சமூகத்துக்கிட்டயோ வன்னியர் சமூகத்துக்கிட்டயோ ஒரு உதவின்னு கேட்போம் ஏதாவது பிரச்சனைனா. ஆனால் நம்ம பகுதிக்கு வந்து ஒரு சமூக அக்கறை கொண்ட வழக்கறிஞரையே நான் அறுத்து போட்டுருவேன், வெட்டி போட்டுருவேன்னு சொல்லி பப்ளிக்கா எல்லாரும் இருக்கிற இடத்துல சீனியர் வழக்கறிஞர்கள் எல்லாம் இருக்கிற ஒரு சபையில வந்து ஒரு ஆள் பேச இந்த துணிச்சலை யார் கொடுத்தது? காவல்துறை இதைத்தான் அனுமதிக்குதா? ஏன் இதே தேவர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு தேவருங்கிற அந்த மூன்று பிரிவுகளை உள்ளடக்கக்கூடியது, பிறன்மலை கள்ளர், ஈசநாட்டு கள்ளர், அகமுடையர், மறவர். மறவரில் பல கிளைகள் உண்டு. அதே போலவே அகமுடையர்களில் பல பட்டங்களை தாங்கியும் இருக்கிறாங்க. இப்படி இந்த சமூகத்தை சார்ந்த பல தலைவர்கள், ஆதிநாராயணன் முதற்கொண்டு திருமாறன்ஜி முதல் கொண்டு எல்லாரும் எதை விரும்புறாங்க? முன்னாடி சேதுராமன்லாம் தீரன் சின்னமலை விழாவுக்கு வரும்போது நானே பார்த்துருக்கிறேன், கை கொடுத்து பேசும்போது அவ்வளோ அந்யோன்யமா பேசிட்டு போவார். கருப்ப சேர்வைக்கு வந்து விழா எடுத்தாங்க ஒரு சில வருடங்கள், அதுக்கப்புறம் அவங்க வரல. இப்படி பல்வேறு தொடர்பு கொண்ட இந்த சமூகங்களை இப்போ கூட தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவன தலைவர் ஸ்வீதா யுவராஜ் அவர்களை அழைத்திருக்கிறாங்க. எதுக்காக? துப்பாக்கி கவுண்டர் விழா எடுக்கணும், நீங்க தேவர் ஜெயந்திக்கு கண்டிப்பா வரணும், இப்படிலாம் அழைப்பு கொடுக்குறாங்க. பல்வேறு இந்த கொங்கு சமூகத்தை சார்ந்த அமைப்பின் தலைவர்கள் எல்லாம் தேவர் சமூக தலைவர்களோடு இணக்கத்தை விரும்பி வாழ்றாங்க. கொங்கு மக்கள் முன்னணி ஆகட்டும், கொங்கு தமிழர் எழுச்சி பேரவை ஆகட்டும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இப்படி பல அமைப்புகள் எல்லாமே இணக்கமான சூழல்ல விரும்பி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இப்படி கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு ஒரு சீனியர் வழக்கறிஞருக்கே, அதுவும் சமூகத்தின் அக்கறை கொண்ட வழக்கறிஞருக்கே அந்த அந்த முட்டாளுக்கு அது தெரியும், அது ஒண்ணு மட்டும் புரியல. வயதில் மூத்தவர்களை நான் பொதுவாகவே தவறான வார்த்தைகள்ல சொல்றதில்லை. ஆனா இவர் ஒரு மதிகெட்டதால் அவரை முட்டாள் என்று பதிவிடுறோம். அவருடைய சமூகத்தை சார்ந்த பல குழந்தைகளும் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் இன்னைக்கும் மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவம் பயில போக முடியுதுன்னா அதுக்கு காரணம் திரு செல்வகுமார் அவர்கள் முதல் முதலில் தொடர்ந்த வழக்குங்கிறது பாவம் அவங்களுக்கே இன்னும் புரியாம இருக்குது. அவருக்கே அந்த அமைப்பின் தலைவர்னு தன்னை சொல்லிக்கிறவரே முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள்ட்டயே நம்ம கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அவங்களே பல வருத்தத்தோட தென்காசி மாவட்டத்திலிருந்து பதிவு பண்றாங்க. ரொம்ப நமக்கெல்லாம் அது வந்து வேடிக்கையாக தான் இருக்கு. இப்படித்தான் இந்த வழக்கின் தோரணை இருக்கு. ஸோ இப்படி போகும்போது ஒரே ஸ்டாண்ட்ல இவங்க வழக்கறிஞர்கள் எல்லாம் செல்வகுமார் அவர்களுக்கு ஆதரவாக கோயம்புத்தூர் கோர்ட்ல நின்றுட்டாங்க. கண்டிப்பாக கொலை மிரட்டல் விட்டதுக்காக எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். இவர் நினைச்சிருந்தா, திரு செல்வகுமார் அவர்கள் அந்த சொத்தை அபகரிக்கணும்னு நினைச்சிருந்தா ஒரே ஒரு வழக்கு தொடர்ந்துட்டு போகலாம். நான் 12 வருஷமா இருக்கேன், நான் கோர்ட்ல வாடகையை கட்டிக்கிறேன், நியாயமான வாடகை என்னமோ அதை கோர்ட்டில் கட்டிக்கிறேன், எப்போ என்னால் வந்து காலி பண்ண முடியுதோ இல்லை எப்போ இந்த வழக்கு முடியுதோ அப்போ நான் காலி பண்ணிக்கிறேன்னு ஒரு இன்ஜெக்ஷன் சூட் போட்டிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்? அவர் அதெல்லாம் செய்யவே இல்லை இல்லையா? அந்த ஒரு விஷயம் போதும். இவர் அந்த சொத்துக்காக ஆசைப்படுற ஆள் கிடையாது. இவருக்கு தேவை தான் மீது தப்பான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. அந்த பிம்பத்திலிருந்து தான் நிரபராதின்னு வரணும். அது போக தன்னை கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு, அதுவும் இந்த கோயம்புத்தூருக்குள்ளேயே வந்து கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு ஒரு குரூப் வருதுன்னா அப்ப நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறது தான் இவருடைய கண்ணோட்டத்தில் இருந்திருக்கு. காவல்துறையும் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புறேன். அந்த காவல்துறை குடும்பத்திலிருந்தும் பலர் தமிழ் வழியில் கல்வி பயின்று இன்னைக்கு மருத்துவக் கல்லூரிக்குள்ள போயிருப்பாங்கிறதையும் நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஸோ நாம வேண்டி விரும்பி கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த தனிநபர் செய்யும் இது போன்ற கட்ட பஞ்சாயத்து பார்ட்டிகளால் இந்த கொங்கு பகுதிக்குள் ஒருபோதும் ஜெயித்து விட முடியாது. அப்படி இது போன்ற கட்ட பஞ்சாயத்தால் மட்டும்தான் இனி இந்த பகுதிக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா எதுக்கு காவல்துறை? பேசாம போலீஸ் ஸ்டேஷனை பூரா இழுத்து சாத்திட்டு இது மாதிரி கேப் மாதிரி கேடி கோஷ்டிகளை வச்சுட்டு போயிடலாம். இவர் உடன் இருக்கும் சகோதரர்கள் எல்லாம் என்னை போலவே எங்களைப் போலவே ஒரு உயரிய சமூகமாக நாங்கள் கருதுகிறோம். இந்த சமூகத்தை நாங்கள் வெறுப்பது இந்த தனி நபரை தான் தவிர இவர் சார்ந்த சமூகத்தை இல்லை. ஏன்னா இதை ஒரு கம்யூனிட்டி கிளாஸாக கொண்டு போகணும்னு இவங்க ஆசைப்பட்டா அதுக்கு யாரும் எந்த ஒரு விதிவிலக்கா இருந்துட முடியாது, யாரும் தடுத்துறவும் முடியாது. நீ எடுத்தா மட்டும்தான் ஒரு ஆயுதம் வெட்டுமா? ஏன் நான் எடுத்தா வெட்டாதா? நீ ரெண்டு பேரை வெட்டினா நான் ஒருத்தனையாவது வெட்ட மாட்டேனா? ஸோ இது சாமானியன், உயிருக்கு அஞ்சாத ஒரு சாமானியனின் எண்ணம். அதுபோல எண்ணங்களில் இந்த பகுதிகளிலும் பலர் இருக்கிறாங்க. நீங்க சொல்றீங்க, யாரும் இங்க சொல்றதில்லை, அவ்வளவுதான். எல்லாரும் உழைத்து முன்னேறணும்னு நினைக்கிறோம், உழைச்சு முன்னேறுவோம். நாங்க மதிக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம் இது போன்ற தவறான நபர்களை ஒருபோதும் விரும்பாது என்பது எங்களுடைய நிறைவு கருத்தா இந்த இடத்துல சொல்லி, காவல்துறை இது போன்ற நபர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிறைவு கருத்தா முன்வைத்து இந்த காணொலியை முடிக்கிறோம். இந்த காணொலியை பேசும்போது எங்களுக்கு மிகவும் வருத்தம். நம்மை போலவே இருக்கக்கூடிய சமூகங்களில் சார்ந்த தலைவர்னு தன்னை சொல்லிக்கிற ஒரு சிலரை எல்லாம் நாம் ஏன் இப்படி இருக்காங்களோ அப்படிங்கிற வருத்தத்தோடு இந்த காணொலியின் மூலமாக ஏதோ ஒரு நன்மை நடந்தால் அது நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த காணொலியை முடிக்கிறோம். நன்றி.